வணக்கம், Makkal Sattam News. நம் தேசத்தின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அமைதி மையம் இஸ்லாமிய நூலகம் மற்றும் அறம் இரத்த தான குழு இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனையில் உள்ள இரத்த வங்கியில் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக போத்தீஸ் மேலாளர்கள் கோவிந்தராஜ், டேவிட் துரைசாமி, கோகுலக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தனர். இதில் அமைதி மையம் சாபிக் பாய், மஜக மருத்துவ அணி செயலாளர் சதாம் உசேன், அபுபக்கர், இப்ராஹிம், மெக்கானிக்கல் சங்கர், தனபால், சீனிவாசன், குமரவேல், சீனிவாசன், மல்லூர் முத்துசாமி, தங்கராஜ், விஸ்வா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த இரத்த தான முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். மேலும் இதில் பொதுமக்கள் சிலர் தானாக முன்வந்து இரத்த தானம் செய்தனர். இந்த இரத்த தான முகாமில் அமைதி மையம் இஸ்லாமிய நூலகம் மற்றும் அறம் இரத்த தான குழு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.